இப்படிதான் சாப்பாடு வெள்ளமா பாதி கொல்லுது, நீங்க சாப்பாடை மட்டும் கொல்லுதீங்களா? எப்படி இந்த சாப்பாடு கொண்டாடாண்டா?
என்ன சாப்பாடு புண்ணியத்தை கொண்டு கொடுப்பாங்க? நாங்க நாலு பேர் சாப்பிட்டாதான் ஒரு கவுன்சிலர் ஆக முடியும்.
இந்த சாப்பாட்டை இப்படியா இருக்கும்? நான் சாப்பிட்டது எப்படி சாப்பிட இத நான் சாப்பிட்டது எப்படி?
சொல்லுங்க. இது சாப்பாடு மாநகராட்சியில இருந்து வந்திருக்கா?
ஆ?
எங்க இருந்து சாப்பாடு மாநகராட்சியில இருந்து கொண்டு வந்திருக்காங்களா?
ஆமா, எப்படி இருக்கு சாப்பாடு? இந்த ஓனர் தொண்டையெல்லாம் காந்துது.
மாநகராட்சியில இருந்த கொடுத்த சாப்பாடை பாத்துக்கோங்க ஐயா. அந்த ஏழை மக்களுக்கு ஏன்னா வெள்ள நிவாரண நிதியா கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதை சாப்பிட முடியல, ஏன்னா ஒரே நாத்தம்.
தூத்துக்குடி பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கெட்டுப்போன உணவினை மாநகராட்சி நிர்வாகம் வழங்கியுள்ளதால் பெண்கள் திமுகவை கிழித்து தொங்கவிட்டுள்ளனர். அதில் திமுக அரசை சாடிய மூதாட்டி ஒருவர், மழை வெள்ளம் எங்களை பாதி கொன்று விட்டது, நீங்கள் கெட்டுப்போன நாற்றம் பிடித்த சாப்பாட்டை போட்டு கொல்லுறீங்களா என்று சாடியுள்ளார். ஏற்கனவே வெள்ளத்தில் மூழ்கியுள்ள மக்கள் தங்கள் உடைமைகளை இழந்து உணவின்றி தவித்து வரும் நிலையில் உணவிற்காக ஏங்கிய மக்களை கெட்டுப்போன உணவினை வழங்கி உடல் நலத்தை மீண்டும் கெடுக்கும் நோக்கில் செயல்பட்ட திமுக அரசிற்கு பல்வேறும் தங்களது கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். மேலும் தூத்துக்குடி பகுதியில் முறையான வெள்ள நீர் பணிகளை வழங்காத, முறையான வெள்ள நிவாரண பணிகளை செய்யாத திமுக அரசை ஆய்வுக்கு வந்த தூத்துக்குடி எம்பி கனிமொழியினை பெண்கள் கையோடு தரதரவென இழுத்து சென்று திட்டி தீர்த்த காணொலிகளும் வெளியாகியிருந்தது. மேலும் திமுக எம்பியே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தான் தின்ற மீதி பிரெட்டினை வழங்கியதும் பல்வேறு விமர்சனங்களை பெற்றிருந்தது. மழை வெள்ள பாதிப்பில் மக்களை 4 நாட்களாக தவிக்கவிட்ட திமுகவினரை மக்கள் காணும் இடங்களிலெல்லாம் கேள்வி கேட்டு விளாசியிருந்தனர். அந்த வகையில் திமுக அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் சென்ற காரை மக்கள் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.